ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சேரீ பவுச்சு தான் பார்க்க போகிறோம். இது வந்து முத முத நான் இன்றைக்கி தான் தைச்சிருக்கேன். வெல்குரா வச்சு ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி பீஸை ஜாயின் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் தைக்க கொஞ்சம் லேட்டாச்சு, மற்றபடி கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிச்சு. இது வந்து இங்கே வந்து பார்த்து இந்த கிளாத்தில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இரநூறு பீஸ் ஆர்டர் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி தைச்சி முடிச்சிட்டோம். நாளைக்கு காலையில் டெலிவரி பண்ணிடுவோம். இதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் தைச்சி தருவோம். இதில் வந்து சேரீ வச்சு அழகாக நம்ம பீரோவில் வச்சோம்னா அது அப்படியே இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், மடிப்பு கலையாமல் இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் தைச்சி கொடுத்துருக்கோம். இது பார்க்க ப்ளைனாக இருக்குது அப்படின்ட்டு அக்காவாக இதுக்கு மேலே ஒரு சின்ன பீஸ் ஒன்று இருந்துச்சு, பிரிண்டிங் பீஸ் இருந்துச்சு, அதை போட்டோம். போட்டக்கப்புறம் செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். சின்னதாக ரெண்டு யானை நிற்கிற மாதிரி அழகாக இருக்குது பார்த்திங்களா? இது அக்காவே தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. நம்ம வீடியோ மொத மொதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த வீடியோ ஃபுல்லாக முழுசாக பாருங்கள். அப்போனா தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியும். இன்னொன்று இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய பையனுக்கு வந்து நாளைக்கு பர்த்டே, ஆகஸ்ட் பன்னெண்டு. கடவுளோட ஆசீர்வாதமும் உங்களோட ஆசீர்வாதமும் என் பையனுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறேன். எல்லோரும் என் பையனுக்கு விஷ் பண்ணுங்கள். பதினஞ்சு வயசு முடிஞ்சு பதினாறு நடக்குது தம்பிக்கு. சார் பதினொன்று படிக்கிறாரு. எனிவே பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.